அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். டெய்லி இட்லி மாவில் இட்லி தோசையே செஞ்சு போர் அடிச்சு போச்சா? அப்போனா ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நீங்கள் இந்த மாதிரி ஒரு குழிப்பணியாரம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்களேன். சூப்பரான டேஸ்ட்டில் இருக்குங்க, வித்தியாசமாகவும் இருக்கும். அதே மாதிரி ஒரு ஹெல்த்தான ரெசிபியும் கூட. இப்போ வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பேனில் நம்ம வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கலாங்க. இப்போ அதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் கடுகுளுத்த பருப்பு, ஒரு அரை ஸ்பூன் கடலைப்பயிறு சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் நல்லா பொரியட்டும். நமக்கு கடலைப்பயிறு சேர்த்து செய்யும்போது நம்ம அதை சாப்பிடும்போது நறுக்கு நறுக்கு நல்லா சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ இதில் வந்து ஒரு அரை கப்பு வெங்காயம் ஸ்லைஸாக அரிஞ்ச வெங்காயத்தையும் 2 பச்சை மிளகாயும் நான் வந்து கீறி சேர்த்துக்கிறேங்க. ஒரு 4 வெங்காயம், ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் கொஞ்சம் கூடுதலாகவே சேர்த்துக்கோங்க, அருமையாக இருக்கும் டேஸ்ட்டு. இதுக்கு ஒரு தேங்காய் சட்னி சொல்லவே தேவையில்ல, அல்டிமேட்டான காம்பினேஷனில் இருக்குங்க. பாருங்கள், ஓரளவுக்கு வெங்காயம் வதங்கினதும் ஒரு கேரட் நான் வந்து ஒரு மீடியம் சைஸ் கேரட் எடுத்து தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நான் வந்து சீவி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அதே நல்லா ஒரு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க அந்த எண்ணெயிலேயே. இப்போ இந்த சமயத்தில் ஒரு அரை கப்பு துருவி தேங்காய் வந்து சேர்த்துக்கிறேங்க. அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா சூடாக செஞ்சு நீங்கள் இதை சாப்பிட்டு பாருங்களேன் ஒரு நாளைக்கு நீங்கள் ஃப்ரெஷ்ஷான இட்லி மாவு செய்யும்போது. அவ்வளோதாங்க, இது அப்படியே ஆறட்டும். நான் வந்து ஒரு பேனில் வந்து இப்போ வந்து இட்லி மாவு ஒரு 5 கரண்டி இந்த மாதிரி குழிக்கரண்டி அளவில் எடுத்துக்கிறேன். இப்போ 2 பேர் இல்லாட்டி ஒரு 3 பேர் சாப்பிட்லாங்க. ஒரு ஈவினிங் டைம்லையோ இல்லாட்டி ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்களேன். ஃப்ரெஷ்ஷான இட்லி மாவோட நான் வந்து ரெடி பண்ணி வச்சிருந்த ஸ்டஃபிங் எடுத்து எல்லாத்தையும் சேர்த்துறேன். நான் இட்லி மாவில் வந்து உப்பு சேர்த்துருக்கிறதுனால இந்த சமயத்தில் உப்பு நான் வந்து சேர்க்கலை. எல்லாத்தையும் நல்லா மாவோட மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நம்ம தேங்காவும் சேர்த்து எதுக்கு செஞ்சுருக்கோன்னா டேஸ்ட் வந்து உங்களுக்கு கூடுதலாகவே இருக்கும். அதனால தாங்க நான் தேங்காவும் சேர்த்து செஞ்சுருக்கேன். பாருங்கள், எல்லாமே மாவோடு மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ வந்து ஒரு குழிப்பணியார பேனை ஸ்டவ்வில் வச்சிடலாம். நான் வந்து எண்ணெய் ஊற்றி செய்ய போகிறேங்க. உங்கள்கிட்ட நெய் இருந்தாலும் நீங்கள் இந்த சமயத்தில் நெய் சேர்த்துக்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தா மாவு எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு குழியிலையும் நம்ம வந்து சேர்த்துடலாம். நீங்கள் ஊற்றும் போது ஃப்ளேமை வந்து கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுருங்க. நம்ம டெய்லிக்கும் மாவு அரைக்கும் போது இட்லி தோசையே செஞ்சு போர் அடித்து போயிடுங்க. ஒரு ஒரு சமயம் ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக சாப்பிடணும் போது தோணும் போது நம்ம இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்க்கலாம். ஒன்றும் நமக்கு வந்து அதிகமான பொருளும் தேவைப்படாது. வெங்காயம் இந்த ஒரு கேரட் இருந்தால் கூட போதும், நம்ம வந்து செஞ்சிடலாங்க. பாருங்கள், மீடியமான ஃப்ளேமில் வச்சு எல்லாத்தையும் ஆப்போசிட் சைடும் அப்படியே ஒரு ஸ்பூன் வச்சு திருப்பி போட்டுருங்க. செஞ்ச உடனே காலி ஆயிடுச்சுங்க எல்லாமே. அவ்வளோ சூப்பரான டேஸ்ட்டில் இருந்துச்சு. இதே மாதிரி அடிக்கடி செய்யுன்னு சொன்னாங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு பேட்ச் வந்துச்சு, அவ்வளோதாங்க. ஒரு 5 கரண்டி மாவுக்கு எனக்கு ஒரு 2 பேட்ச் அளவுக்கு தான் வந்தது. பாருங்கள், எல்லாத்தையும் எடுத்துகிட்டு இன்றைக்கி வந்து சூடாக நம்ம வந்து சாப்பிட போகிறோம். ஒரு தேங்காய் சட்னியோட இதுக்கு காம்பினேஷன் நல்லா சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நான் வந்து சட்னி ரெடி பண்ணலை, சூடாகவே அப்படியே வெறுமனே எடுத்து சாப்பிடும்போதே அவ்வளோ அருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you, bye.